உணர்ச்சிவாசப்படுதல் என்றால் உணர்ச்சிகளை அதிகம் வெளிப்படுத்துதல் என்று பொருள்படும். இந்த கருத்தாகப்பட்டது உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொருந்தும். உணர்ச்சிகள் என்பது இருக்கும் வரை உணர்ச்சிவாசப்படுதல் என்னும் கூற்றானதும் இருக்கத்தான் செய்யும். இந்த உணர்ச்சிவாசப்படுதலால் ஒரு சகாப்தமே இல்லாமல் போகவும் வாய்ப்பு உள்ளது. அதாவது உயிரினங்கள் அனைத்திற்கும் இருக்கும் கோபம், பயம், மகிழ்ச்சி, துன்பம் என இருக்கும் அனைத்து உணர்ச்சிகளும் அளவாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டிற்குள் வைத்து கொள்ள வேண்டும். கட்டுப்பாட்டிற்குள் வைத்து கொள்ள வேண்டும் என்பது அந்தந்த உயிரினங்களின் கைகளில்தான் உள்ளது. உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைத்து கொள்ள தீர்க்க தரிசன ஆற்றலை தெளிவுற வைத்து கொள்ள வேண்டும். தீர்க்க தரிசன பார்வையானது தெளிவாக இருந்தால் நிதானத்தை கடைபிடிக்க முடியும். நிதானத்தை கடைபிடித்தாலே உணர்ச்சிகளையும் கட்டுக்குள் வைத்து விடலாம். கட்டுக்குள் வைத்து விடலாம் என்றால் கட்டுப்படுத்தி விடுவது என்று அர்த்தமில்லை. கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ளுதல் என்று அர்த்தம்.